எல்லாருமே எதிர்பார்த்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டமா தளபதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இந்த நிலைமையில அரசியல் களம் இப்பவே சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். திமுக நாங்க பலமான கூட்டணியுடன் இந்த தேர்தலை சந்திக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக மீண்டும் பாஜக கூட கூட்டணி வச்சு தமிழகம் முழுவதும் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்திச்சு வராரு. இருந்தாலும் திமுக அதிமுக கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் உள்ள வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வெளியில போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த நிலைமையில சமீபத்துல மதுரையில தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாட்டை தளபதி வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு. இவ்வளவு நாளா அதிமுகவை விமர்சனம் பண்ணாம இருந்த தளபதி இந்த மாநாட்டுல முதல் முறையா அதிமுகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்ப திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு கட்சிகளுமே தளபதியோட பேச்சுக்கு பதிலடி கொடுக்கிறேங்கிற பேருல பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல் மாநாட்டை விட இரண்டாவது மாநாட்டுல திமுகவை தளபதி பயங்கரமா அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்த நிலைமையில தளபதியோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கறத பத்தி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. அதாவது மதுரை மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமா செப்டம்பர் மாதத்துல மக்கள் சந்திப்பு பயணங்களை தளபதி திட்டமிட்டிருக்காராம். சோ கூடிய சீக்கிரத்துல களத்துல மக்களை சந்திக்க இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தளபதி நேர்ல சந்திக்க இருக்கிறதா ஒரு தகவலும் வெளியில வந்திருக்கு. ஏற்கனவே டிசம்பர் மாதம் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை தளபதி சந்திச்சு மனு கொடுத்திருந்தாரு. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவருக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த சமயத்துல தளபதி ஆளுநரை சந்திச்சு பேசினாரு. இப்படிப்பட்ட சூழல்ல அடுத்த கட்டமா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தளபதி சந்திச்சு பரந்தூர் விமான நிலைய போராட்டக்காரர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவா தளபதி மனு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தளபதி அண்ட் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பு நடந்தது அப்படின்னா அது அரசியல் களத்துல மிகப்பெரிய சம்பவமா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.